ஸ்ரீ குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆகாஷ் சர்மா. அபிராமி அந்தாதியில் முதல் பாடல். பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாட்டினால் என்ன பயன் பலன், இந்த பாட்டை சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்துருவோம். பொதுவாகவே அபிராமி அந்தாதியோட நூறு பாடலையும் சொல்லலாம். நூறு பாடல் சொல்ல முடியல அப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி பாடலை திரும்ப திரும்ப பாராயணம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. நூறு பாடலை பாராயணம் பண்ணால் எல்லா விதமான நலன்களும் கொடுத்துருவா. நம்மள்ட்ட நம்ம கேட்க தேவையில்லை, அவளே கொடுத்துருவா. நமக்கு ஏதாவது விஷயம் பர்டிகுலராக அந்த விஷயம் நடக்கணும், படிப்பில் முன்னேற்றம் வேணும், இல்லை வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பதிகங்கள்லாம் அபிராமி அந்தாதியில் இருக்குது. அந்த பதிகங்களை வந்து நம்ம பாராயணம் பண்ணி பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ப உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலுக்கு என்ன பலன் அப்படின்னா ஞானமும் நல்வித்தையும் பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன ஞானமும் நல்வித்தையும் அப்படின்னு கேட்டால், ஞானம் பொதுவாகவே வந்து இந்த யோகிகள் இவங்கெல்லாம் வந்து ஞானம் பெறணும். ஞானம் அப்படின்னா பிறவ பிறப்பில்லா நிலைமை, அந்த இறைவனோட ஒன்றரை கலத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு அது விஷயம் அப்படி ஒரு தனி விஷயம். அந்த ஞானம், ஞானவான் அப்படின்லாம் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருவோம் இல்லையா? அது மாதிரி ஞானவான் ஆகலாம். அதே மாதிரி நல்வித்தை, எல்லா வித்தையும் கொடுத்துருவோம். இந்த ஒரு பதிகம் அவ்வளோ ஒரு தன்மை கொண்டது அந்த பதிகம். இப்போ பதிகத்தோட விளக்கத்தை பார்ப்போம் நம்ம. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உண உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமம் தூயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுந்துணையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அது என்ன உதிக்கின்ற செங்கதிர் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு விஷயம் இங்கே பதிவு பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லஹரி, இது மூணு பார்த்தீங்கன்னா அம்பாலோட அந்த பிரபாவங்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு அதி அற்புதமான மகாமந்திரங்கள். அதில் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமம் வந்து அதை பற்றிய தனியாக பெரிய பதிவாகவே போடலாம். அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு பதிகம் அது. அவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு ஸ்தோத்திரம் அது. ஸ்தோத்திர ராஜம்னே சொல்லுவாங்க அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை. இது மூணு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே அம்பாளை பற்றி அம்பாள் இப்படி தான் இருப்பா, என்னென்ன குணம் இருக்கும் அவளுக்கு, இப்படி தான் ரூபங்கள் இருக்கும் அப்படின்னு வர்ணனை பண்ண ஆரம்பித்தாலே இந்த மூணையும் எடுக்காமல் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மூணில் சொல்லப்பட்டிருக்க எல்லா விஷயமும் அந்த மூணில் அடக்கம். இந்த மூணும் ஒரே மாதிரி நேர்கோட்டில் வரும். அது ஒரு சிறப்பான விஷயம் ஒன்று. அப்படி விதமான லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட அம்பாளை வந்து வர்ணனை பண்ணும்போது உத்யத்பானு சகஸ்ராபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கோடி சூரியனை போல அந்த நிறம் கொண்டவள் அப்படின்ற ஒரு பொருள் வரும் அங்கே. உதிக்கின்ற சூரியன், கோடி உதிக்கின்ற சூரியனை போல ஒரு நிறம் கொண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது என்ன உதிக்கின்ற சூரியன் அப்படின்னா, அந்த இளம் சிவப்பு நிறத்தில் இருப்பார் சூரியன்.
அருணோதய காலம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது சூரியன் உதிக்கின்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் இருக்கும், வானம்லாம் நல்லா சக்கச்சவேன்னு இருக்கும். அந்த டைம் அந்த அந்த டைம் தான் வந்து அம்பாளோட நிறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த உதிக்கின்ற செ- செங்கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பட்டர் சொல்கிறார். பொதுவாகவே வந்து இந்த கவிஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு தன்மை உண்டு. எப்படி அப்படின்னா, ஒரு விஷயத்தை பற்றி சொல்லும்போது அந்த விஷயத்துக்கு லோகத்தில் கிடையாது, ஆனால் அந்த விஷயத்தை வந்து நமக்கு டெஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா அதை போல் சாயலில் உள்ள விஷயத்த சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அம்பாள் வந்து பூர்ண பிரம்மன்னு சொல்லுவாங்க. பிரம்மம் அப்படின்னா இந்த மும்மூர்த்தியில் வர அந்த நாலு முகம் கொண்ட பிரம்மா கிடையாது. நம்ம ஏற்கனவே காயத்ரி மகாத்தியத்தில் சொல்லப்பட்ட மாதிரி பிரம்மம் அப்படின்றது வந்து இன்ன ரூபம், இன்ன பேர், இன்ன குணம் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஒரு ஒளி மாதிரி இருக்கும்னு ஒரு ஐடென்டிஃபை நம்ம பண்ணுவோம். பண்ணி இதுவரையும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒளி மாதிரி இருக்கும், அதுக்கு இன்ன ரூபம் இன்ன பேரெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாத்தையும் படைச்சது அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கூட காயத்ரி மகாமந்திரத்தில் கூட அதோட அர்த்தத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களது புத்தியை தூண்டக்கூடிய தேஜஸை தியானம் பண்ணுறோம் அப்படின்னு தான் வர்றது அதில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது என்ன தேஜஸ் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒளி அப்படின்னா சூரியன். ஸோ அதை வச்சு தான் நமக்கு வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அதே தான் இங்கே வந்து பட்டர் சொல்லியிருப்பார், உதிக்கின்ற செங்கதிர். அதாவது பிரம்மத்தை ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது. ஸோ அதை சாயலில் இருக்க சூரியனை சொல்லியிருக்கார். அது சூரியனை வந்து நம்ம நேராக எப்போதும் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. அது எப்போ நமக்கு பார்க்குற மாதிரி தகுந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா உதய காலத்துலேயும் அஸ்தமன காலத்துலேயும் இருக்கும். அந்த உதயகால சூரியன் வந்து ரொம்ப சக்கச்சவையேன்னு இருக்காமா. அது மாதிரி அம்பாளோட வந்து நிறம் வந்து ரொம்ப சிவப்புன்றார். உச்சி திலகம் அப்படின்றார். அது என்ன உச்சி திலகம் அப்படின்னா, அந்த அம்பாளுக்கு வந்து நெத்திச்சுட்டின்னு ஒரு அந்த நெத்திச்சுட்டியாக இருக்கட்டும், இல்லை உச்சி திலகமாக இருக்கட்டும், சில விஷயங்கள்லாம் வந்து அம்பாளோட சில விஷயங்களை வந்து சூரியனோட கம்பேர் பண்ணுவாங்க. தாடங்கமாக இருக்கட்டும், நேத்திரங்களாக இருக்கட்டும், கண்களாக இருக்கட்டும், இல்லை திலகமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ஒளி பொ இதெல்லாம் வந்து ஒளி பொருந்தியக்கூடியது. அதனால் லோகத்தில் என்ன ரொம்ப அதிகமாக ஒளியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா சூரியன் தான் ஒளியாக இருக்கார். ஸோ அம்பாளோட உச்சி திலகம் வந்து சூரியமார சூரியன் இருக்காராமா. அது மாதிரி ஒரு அர்த்தத்தில் சொல்லியிருக்கார் பட்டர் இங்கே. அப்புறம் மதிக்கின் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் அப்படின்ட்டுருக்கார். அதாவது அந்த மாணிக்கத்தோட வந்து தன்மையை வந்து விஷயம் தெரிஞ்சவங்க தான் வந்து அதை இது பண்ண முடியும். நம்ம வந்து எப்படி கவி காளிதாசர் வந்து நவரத்னங்கள் கிடைச்ச போதும் அவர் மூடனாக இருக்கும்போது நவரத்னங்கள் கிடச்சும் அவர் வெறும் கல்லுன்னு தான் தூக்கி போட்டார். அது மாதிரி வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பொருள். விஷயம் தெரியல அப்படின்னா அது எதுவுமே இல்லை, ஒரு சிம்பிளி வேஸ்ட்டு தான், அவ்வளோதான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அம்பாலோட வருணத்தையும் இங்கே இன்டைரக்டாக பட்டர் குறிப்பிடுறார். மாணிக்கம் வந்து சிவப்பு கலர்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வரிசையாக வந்து பட்டர் வந்து ஒவ்வொரு அந்த சிவப்பு கலரில் இருக்க வஸ்துவாக வந்து இன்டிமேஷன் பண்ணிக்கிட்டே வர்றார் வரிசையாக. அப்புறம் எப்படி இருக்கா மாணிக்கம் அப்படின்னா கல்லாச்சே, அவ்வளோ கடினமாக இருக்கா அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு யோசனை வந்துடுது. அடுத்த வார்த்தையை போடுறார், மாதுளம் போது அப்படின்னு சொல்லி போடுறார். மாதுளம் பூ எப்படி இருக்கும் அப்படின்னா அதுவும் சிவப்பு கலரில் தான் இருக்கும். அது ஒரு செந்தூர கலர், அதை எப்படி சொல்கிறது, ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சும் சிவப்பும் கலந்த கலரில் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு பூவை போல் மென்மையானவள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குறிப்பிடுறார். ஆனால் அதுவும் சிவப்பு. அப்புறம் மலர்க்கமலை துதிக்கின்ற மென்கொடி அப்படின்னு போட்டிருக்கார் கடைசியாக. அது என்ன மலர்க்கமலை அப்படின்னா, மலரில் அமரக்கூடிய அந்த மலர் மகள்னு சொல்லுவோம் இல்லையா, அலைமகள்னு நம்ம சொல்லுவோம். அந்த மகாலட்சுமி துதிக்கின்ற மென்கொடி அப்படின்னு போட்டிருக்கார். மகாலட்சுமி வந்து சாமரம் வீசுகின்ற, அதாவது அம்பாளுக்கு வந்து சகஸ்ரநாமத்தை கூட ஒரு வாக்கியம் சொல்லுவாள், சசாமர ரமாவாணி சவி தட்சிண தேவிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தோத்திரம் வரும் அங்கே. அது என்ன அப்படின்னா, அம்பாளுக்கு இரு பக்கமும் இருந்து லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் போடுறாளாமா. அது மாதிரி வந்து மகாலட்சுமி துதி செய்யக்கூடிய மின்கொடி, அவள் எப்படி இருக்கான்னா மின்னல் கொடி மாதிரி இருக்காளாமா. மின்னல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குமாம்மா, அதே மாதிரி இருக்காளாமா அங்கே அம்பாள். இங்கே வந்து அவளோட பிரகாசத்தையும் அவளோட மகிமையும் சொல்கிற மகாலட்சுமியே, மகாலட்சுமி நம்ம எல்லாம் நமஸ்காரம் பண்ணுறோம், மகாலட்சுமியை நமஸ்காரம் பண்ணுற ஒரு தன்மை வந்து அம்பாளுக்கு உண்டு இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மென்கடி குங்குமம் தோய அப்படின்னு சொல்லி போட்டிருக்கார். அது என்ன மென்கடி குங்குமம் தோய அப்படின்னா, குங்குமம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் சிவப்பு, அம்பாளோட வர்ணனை இங்கேயும் வந்துடுது சிவப்பு. அந்த குங்குமத்தை வந்து குங்குமம் கலந்த நீர் அதில் அபிஷேகம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி செக்கச்சவேன்னு இருக்காளாமா அம்பாள். விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் மில் துணையே அப்படின்னு சொல்லி கடைசியாக முடிக்கிறார். எப்படின்னா இவ்வளோ எல்லாமே சிவப்பு. கடைசி ஃபஸ்ட்டு பார்த்தா உதிக்கின்ற செங்கதிர் அதுவும் சிவப்பு, உச்சி திலகம் சிவப்பு, மாணிக்கம் சிவப்பு, மாதுளம்பூ சிவப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குங்குமம் தோயம் எல்லாமே சிவப்பு. இதில் முடிவாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஃபுல்லாக அந்த சிந்தூராரண விக்கிரகம்னு சொல்லிட்டு தியானம் ஆரம்பிக்கும் லலிதா சகஸ்ரநாமத்தில். நல்லா சிந்தூர கலரில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயந்தான் இங்கேயும். ஏன்னா ஒவ்வொரு செயலை இயற்றும் போதும் அம்பாளை வந்து எந்த எந்த மூர்த்தியை பற்றி நம்ம சொல்ல போகிறோமோ, எந்த தெய்வத்தை பற்றி நம்ம சொல்ல போகிறோமோ அந்த தெய்வத்தோட தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம். அதன்படி பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தியானம் உண்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அபிராமி பட்டர் வந்து ஃபஸ்ட்டு தேவியோ அம்பாளோட அந்த அம்பிகையோட அந்த ரூபத்தை வந்து தியானம் பண்ணிக்கிறார், நினச்சிக்கிறார் இப்படி தான் இருப்பா அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறார். அவருக்கு தெரியும், நமக்கு சொல்கிறார். பாட்டு மூலமாக சொல்கிறதெல்லாம் நமக்கு தான் சொல்கிறார். இத்துடன் வந்து முதல் பாட்டோட விளக்கம் வந்து எளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இன்னும் குற்றம் இருப்பின் குற்றம் களைந்து குணம் காணுக என கூறி முதல் பாட்டோட விளக்கத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.